Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to life of Ranjith channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காணும் பொங்கலுக்கு எங்கள் ஊரில் நடந்த விளையாட்டு போட்டிகளை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு வீடியோவாக இதில் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதோட part one video. Part two video வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வர வர வர. ஏ, பின்னாடி போகாத. கைய பின்னாடி கட்டுகாத.
ஏ நீ கையில கட்டு, கையில கட்டு. சஞ்சய்.
Out out. Sandhya out. Out. எங்க இவ்வளவு ஸ்பீடு வர? ஒன். பொறுமையா பொறுமையா. வா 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 வா. ஏ நீ வா நீ வா. First first.
No, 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 no. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
போட்டி அதுதான். நவுருங்கடா.
சந்தியா தூக்குதா மேல? சந்தியா மேல தூக்குதா? தா கையால எட்டக்கு போய் நித்தி சேருமே. நித்யா தூக்குதா மேல? முன்னாடி வாயா, முன்னாடி வா, முன்னாடி வாக்கா. அக்கா நான் சொல்றது மட்டும் கேளு, முன்னாடி வா. கரெக்டா வாங்க, கரெக்டா.
கம்முனு கம்முனு கம்முனு.
ஏ வாய முடியாதா? வா, நேரா வா, நேரா வா, நேரா தான் நிக்கிறேன். வாய மூடுங்க சுகுணாக்கா, வாய மூடா. சொல்லல மாட்டோம். ஓங்குறீங்கன்னா வாங்கிக்கோங்க, தாண்டி போனாதான் அவ்வளவுதான்.
ரொம்பவே ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த பா இதோட பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாகவே நான் கொடுக்குறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.
கயித்துல பட்டுருச்சுன்னா அவுட்.